நல்லா பலமாக கைதட்டுங்க. அவர் ஒரு சிறந்த கலைஞர், தபலா கலைஞர் மட்டும் இல்ல, அருமையான பாடகர், அற்புதமான பாடகர். உலக இரண்டு கண்களிலும் பார்வை இல்லை என்றாலும் உடம்பு முழுக்க இறைவன் கண்களை கொடுத்திருக்கிறான். நீங்க கை தட்டுறதும் ஜாலியாக ஒரு ஓ போடுறதும் அவர் கேட்கும். இவருக்கு சென்ற வேளையில் ஏழாயிரத்தி எழுநூறு ரூபாய் அன்பளிப்பு கொடுத்து பெருமைப்படுத்தியிருக்கிறார்கள். அது என்ன விட ராயபுரத்தில் நம்ம பாசக்கார நம்ம ஊர் என்ன ஊர்? பெரம்பூர். பெரம்பு எடுத்து பின்னி விளையாடுகின்ற ஊர் பெரம்பூர். அந்த பெரம்புல தான் நீங்க இப்ப விளையாட போறீங்க. அருமையான ஒரு பாட்டு. அன்பளிப்புகளை அள்ளி வழங்குங்கள் என் தங்கத்திற்கு.
மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கும் சென்னை சங்கம ஏற்பாட்டாளர்களுக்கும் இங்கே வந்திருக்கக்கூடிய எனது அன்பு சொந்தங்களுக்கும் என்னை இங்கே அழைத்து வந்து உங்கள் மத்தியிலே பாட வைத்து அழகு பார்த்து கொண்டிருக்கக்கூடிய எனது அன்புக்குரிய சகோதரர் கருங்குயில் கணேஷ் ஐயா அவர்களுக்கும் எனது மன மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த ஒரு பாடல் உங்களுக்காக. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக, முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக, அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாக இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக, முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக, அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாக இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக. தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாலாட்டு கேட்டதன்றி ஒரு பாட்டும் அறிந்ததில்லை. தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாலாட்டு கேட்டதன்றி ஒரு பாட்டும் அறிந்ததில்லை. தானாக படித்து வந்தான் தங்கமென வளர்ந்த தம்பி, தானாக படித்து வந்தான் தங்கமென வளர்ந்த தம்பி, தள்ளாத வயதில் எல்லாம் வாழுகிறேன் அவனை நம்பி. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக, அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாலே இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக. ராஜாக்கள் மாளிகையும் தானாக இன்பமடா, நாலுகால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா, ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமடா, நாலுகால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா, ரோஜாவின் இதழ்களைப் போல் தீராத வாசமடா, ரோஜாவின் இதழ்களைப் போல் தீராத வாசமடா, நூறாண்டு வாழ வைக்கும் மாறாத பாசமடா. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாலே இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக, முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாலே இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக. நன்றி நன்றி.
நல்ல பலமா ஜோரா கைதட்டி விசுவதல் அன்புள்ளங்கள் அனைவருக்கும் நெஞ்சில் நிறைந்த நிகழ்ந்த வணக்கம். நிகழ்ச்சியில் அடுத்து வருகின்ற அற்புதமான பாடல் எனக்கும் உங்களுக்கும் ஒரு சரியான போட்டி.